இன்றைக்கி நாம் குஜராத்தினுடைய சாசன் என்ற ஒரு பகுதியில் இருக்கிறோம். என்ன நானாஜி அவ்வளோ தூரம் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் சிங்கங்களை பார்த்து சிங்கங்களான உங்களுக்கு சிங்கங்களை அறிமுகப்படுத்த நான் வந்திருக்கிறேன். அது என்ன நானாஜி சிங்கம்? ஆமாம், ஆசியாவிலேயே வந்து சிங்கங்களை வந்து பாதுகாக்கிற ஒரு சரணாலயம் இங்கே இருக்குது குஜராத்தில் சாசன் என்ற பகுதியில். நாம் வந்து இன்னொரு வந்து நிகழ்ச்சியில் அதை பார்ப்போம். பிள்ளைகளை, இங்கே இந்த சாசன் என்ற பகுதியிலிருந்து நானாஜி உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதம் வந்து நபிகள் நாயகம் அவங்களுடைய பிறந்த பிறந்த மாதம், ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் பிள்ளைகளாகிய நாம என்ன கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். பார்ப்போமா? பாருங்க, நபிகள் நாயகம் வந்து அவங்க நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு போதிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மக்கள் என்ன செய்வாங்க, நல்லது எப்பவுமே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு சூழல் என்ன ஆகி போச்சு, நபிகள் நாயகத்து மேலே எல்லாரும் வந்து என்ன செய்தாங்க, பகையாயிட்டாங்க. எல்லா நண்பர்கள் சொந்தக்காரர்கள் எல்லாமே வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா பகையா பகையாளிகளாக மாறிட்டாங்க. அவங்க மாறதோடு இல்லாமல் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஒரு கட்டம் வந்தபோது அவங்கள வந்து கொலை செய்யவும் முடிவெடுத்துட்டாங்க. நைட்டோட நைட்டாக எல்லாரும் சேர்ந்து மக்காவிலிருந்து எல்லா இனங்களை சார்ந்து ஒவ்வொரு ஆளும் போய் அவர் தூங்கி தூங்குற இடத்துல போய் அவரை கொன்னுடணும், காலையில் விடிஞ்ச உடனே கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து இருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கிருந்து இறைவனுடைய கட்டளைகள் வருது, இது மாதிரி இவங்க நடக்க போகுதுன்னு சொன்ன உடனே அவங்க வந்து ஏற்கனவே தயாராக இருக்கிறாங்க. தயாராக இருந்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேராக வந்து மதீனாவை நோக்கி போகிறாங்க. போகும்போது என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், சின்ன ஒரு டாக்டிக்ஸு. எப்போவுமே பாருங்கள், நம்ம வந்து சாதுரியவான்களாக இருக்கணும். ரொம்ப நுண்ணறிவாளர்களாக, சாதுரியவான்களாக, ஹிக்மத்துன்னு சொல்லுவாங்க, நம்ம ஹிக்மத்துன்னு உருதுல சொல்லுவோம். அது மாதிரி ரொம்ப அறிவாளியாக நம்ம இருக்கணும். இப்போ நபிகள் நாயகம் என்ன செய்கிறாங்கன்னா, காலையில் விடியும், எல்லோரும் வந்து எழுந்துப்பாங்க, நாம் இல்லைன்னு சொல்லிட்டு தேடுவாங்க. இந்த சூழல் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், தேடும் போது நாம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நம்மளை வந்து விரட்டிட்டு வருவாங்க. அழகாக மதீனாவுக்கு போய் சேர்றதுக்குள்ளே வந்து நடுவழியில் வந்து நம்மளை பிடிச்சிருவாங்க. அதனால் வந்து இவங்களை வந்து திசை மாற்றி விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இந்த ஐடியானுடைய அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, நேராக வந்து மதீனா மக்காவுக்கு வெளியே வந்து ஒரு மலை, அந்த மலையில் ஒரு குகை, தௌர் என்ற ஒரு மலை, அதில் ஹிரா தௌர் என்ற குகைக்குள்ளே தௌர் என்ற ஒரு ஒரு ஹிரா என்ற ஒரு மலையில் மக்காவுக்கு வெளியே வந்து ஒரு மலை, அந்த மலையில் ஒரு குகை. அந்த குகையினுடைய பேர் என்னன்னு சொன்னால் தௌர் என்ற ஒரு குகை. அந்த குகையில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்ன நபிகள் நாயகம் வந்து கூட தன்னுடைய நண்பர் அபூபக்கர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அபூபக்கர் மிக சிறந்த நபிகளுடைய நெருக்கமான தோழர், மிக சிறந்த நபி தோழர். அவருடைய பேரை நம்ம சொல்லும் போது என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன், அலை வசலாம், இறைவனுடைய சாந்தியோ சமாதானமோ அவங்க மேலே வந்து பொழிவதாக அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அவங்கள அழைச்சிட்டு வந்து அந்த குகைக்கு போகிறாங்க. எந்த குகைக்கு? தௌர் என்ற அந்த குகைக்கு போகிறாங்க. இன்றைக்கும் இருக்க நீங்கள் பார்க்கலாம் மக்காவுக்கு போனால். அங்கே போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நைட்டில் வந்து அவங்க வந்து அங்கே ஓய்வு எடுக்கிறது ஒரு சூழல். இந்த நேரத்தில் அடுத்த நாள் பொழுது விடியுது, எல்லாரும் தேடிட்டு வராங்க. நபிகள் நாயகம் இல்லைன்னு சொல்லிட்டோன்னே அந்த வீட்டில் எல்லாரும் தேடி வந்து வெளியே வராங்க. இவங்க பயணம் செய்த ஒட்டகத்தினுடைய தடயங்களை வச்சு மலைக்கும் வந்துடுறாங்க. அவங்க இருக்கிற குகை கிட்டேயே வந்துடுறாங்க. பாருங்க, ஒரு இக்கட்டான ஒரு சூழல். இந்த சூழல்ல மலைக்குள்ள அந்த மலையினுடைய குகைக்குள்ள யார் இருக்காங்க? நபிகள் நாயகமும் அவங்களுடைய தோழர் ஹதரத்து அபூபக்கரும் உள்ள இருக்காங்க. இப்போ நபி தோழர் அபூபக்கருக்கு வந்து ஒரே பதட்டமாகி போச்சு. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இறைவனுடைய தூதரை வந்து இவங்க பிடிச்சிருவாங்களோ கொண்டுடுவாங்களோ சொல்லிட்டு பதறி போறாரு அவரு. ஒன்றும் புரியல அவருக்கு. இந்த சூழலில் பாருங்க, நபி நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் தன்னுடைய தோழருடைய பதட்டத்தெல்லாம் பார்த்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு கட்டம் வரும்போது அபூபக்கர் சொல்றாங்க, யார ரசூலுல்லாஹ், வெளியில பாருங்க, வெளியில பாருங்க, எல்லாரும் நம்மளை தேடிட்டு இருக்காங்க, குகைக்கு வெளியில வந்து நடமாடுற கால் ச கால் இதெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் புன்முறுவலோட எந்த விதமான டென்ஷன் ஆகாம கலங்காம என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, தோழரே பயப்படாதீங்க, நாம ரெண்டு பேர் கிடையாது, இறைவன் நம்மோட இருக்கான். அபூபக்கர் என்ன சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நாம ரெண்டு பேர் தான், வெளியில வந்து பெரிய படம் ஒன்று வந்திருக்கு நம்மளை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி உறுதியா இருக்கணும்னு சொன்னா, அப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க சொன்னா, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, அபூபக்கரை பயப்படாதீங்க, நாம ரெண்டு பேர் கிடையாது, நம்மோட வந்து இறைவனும் இருக்கிறான் மூணாவதா, அவனுடைய அருள் இருக்கு, அவனுடைய பாதுகாப்பு இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் என்ன நடக்குது தெரியுமா? வெளியே வராங்க, பெரிய பெரிய சிப்பாயங்க பெரிய பெரிய வாள் எடுத்துட்டு அப்படி தேடிட்டு வராங்க. வாள் மலை மலையினுடைய அந்த கல்லில் பட்டு சத்தம் சத்தம் வந்துட்டே இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் வந்து என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால் அந்த குகை கிட்ட வந்துட்டாங்க. குகைக்குள்ளே நுழையிறதுக்கு ஒருத்தர் தயாராகிறாரு. ஆனால் இறைவனுடைய ஏற்பாடு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த இது பார்த்துருக்கீங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்க அதை, சிலந்தி. இந்த சிலந்தியை வச்சு அந்த குகையினுடைய வாயை வந்து இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னால் மூட வச்சிடறான், வலை பின்ன வச்சிடறான். பின்ன போச்சுன்னு சொன்னால் உள்ள நுழையிற நேரத்தில் ஒருத்தன் சொல்கிறான், பார் சிலந்தி வலை கட்டி இருக்கு, யாராவது உள்ளே போயிருந்தேன்னு சொன்னால் சிலந்தி வலை அறந்துட்டு இருக்குமே, இவ்வளோ பெரிய மகையில் மலையினுடைய குகையை வந்து இது சிலந்தி வலை கட்டியிருக்கு, அதனால உள்ளே இருக்காது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆமாம் ஆமாம். இன்னொருத்தர் என்ன சொல்கிறான், ஆமாப்பா பக்கத்தில் வந்து புறா வந்து கூடு கட்டி முட்டை போட்டிருக்கு, இங்கே யாராவது உள்ளே இருந்தாங்கன்னா அந்த முட்டையில் இது அடை உக்காராது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த நிகழ்வு எப்படி இறைவன் மாத்துறான்னு சொன்ன அழகா தன்னுடைய வல்லமை கொண்டு சா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் மனிதனுக்கு அதை வந்து சின்னதாக வந்து மாற்றிட முடியும், சாதாரண விஷயமா மாற்ற முடியும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இறைவன் வந்து அந்த மலையினுடைய தவுர் குகையினுடைய வாயில சாதாரண அற்ப சிலந்தியினுடைய வலையால மூட வச்சு இறைவனுடைய தூதரை இறை இறைவன் வந்து காத்துக்கிறான். ஆக நபிகள் நாயகத்துடைய இந்த பிறந்த நாளில் பல பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போனால் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த நேரத்திலும் ஒரு இறையடியான் அஞ்சக்கூடாது, கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. அவனே அவனே இறைவனையே சார்ந்திருக்கணும். சரிதானே பிள்ளைகளே? மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு அற்புதமான வரலாற்று சம்பவங்களோடு, நிகழ்வுகளோடு, அறிவுரைகளோடு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய Tell Me Nanaji மீண்டும் உங்களை சந்திக்க வருவார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Tell Me Nanaji. அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகளே.